எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு அதிவீரராம பாண்டியர் இயற்றப்பட்ட அந்த நீதியினை சொல்லப்படக்கூடிய ஒரு தொகை நூல் எதுன்னு கேட்டீங்கன்னா நறுந்தொகைன்னு பேர். இந்த நறுந்தொகையில நாற்பத்தி ரெண்டாவது பாடல் வரி, பூனைக்கு இல்லை தவமும் தயையும், பூனைக்கு இல்லை தவமும் தயையும். இப்ப பூனை கண்ணை மூடிக்கிட்டு அப்படி இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தா அது ஏதோ அமைதியாகவும் தவம் செய்யற மாதிரியும் பிற உயிர்களிடத்தில் அன்பு கொண்டிருக்கிற மாதிரியும் தெரியும். ஆனா இது உண்மையா? இல்லை. அதே மாதிரி ஞானியர்களை பார்க்கிறோம், அவங்கள பார்க்கும்போது சுக துக்கத்தில் கிடக்கிறது மாதிரி தெரியும். அப்ப அது ஞானிகளுடைய நிலைமை தானா? இல்லை. அப்ப பார்வையாலே நாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. மருதகாசி சொன்னானே, கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது. கண்ணை நம்பாதே சொன்னானே. அப்ப கண்கள் பார்க்கக்கூடிய பார்வையை நம்பி நாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. அப்ப தவ ஒழுக்கம் உடையவர் போல காணப்படுபவர்கள் அவை இல்லாமலும் இருக்கலாம். சுகதுக்கத்தில் மிதப்பவர்களைப் போல தெரிபவர்கள் அந்த சுக சுக துக்கத்தில் இல்லாமலும் இருக்கலாம். அப்ப முடிவு என்ன? நாம பார்வையாலே ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது என்பதடா. ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது என்பதடா. உருவத்தை பார்ப்பவன் மனிதனடா, உள்ளத்தை காண்பவன் இறைவனடா. ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது என்பதடா.
இந்த பாடல் வரிகள் எல்லாமே என்ன சொல்லுது அப்படின்னா, நாம இப்போ பூனை கண்ணை மூடிட்டா உலகம் இருண்டு போகுமான்னு கூட ஒரு பழமொழி உண்டு. அப்ப என்ன பொருள்? இந்த நறுந்தொகை பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னா, பார்வையாலே எதையும் முடிவு செய்து விடாதே. ஏன்னா பார்வையில் இருப்பதற்கும் செயல்பாட்டிற்கும் வேறுபாடுகள் உண்டு. இதைத்தான் இந்த பூனைக்கு இல்லை தவமும் தயையும். இதே மாதிரி மற்றொரு பதிவில் நாம் சந்திப்போமா? மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லோருக்கும் நன்றி.